Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை இந்திய மின் இணைப்பு இறுதி கட்டத்தில் பேச்சுவார்த்தை. இலங்கை மற்றும் இந்திய தேசிய மின்சார கட்டமைப்புகளை இணைக்கும் திட்டம் தொடர்பாக இரு தசாப்தங்களுக்கு மேலாக பேச்சுவார்த்தை மற்றும் ஆய்வுகள் நடந்து வந்த நிலையில் தற்போது நடைமுறைக்கு வரும் வகையிலான இறுதிக்கட்டம் ஒன்றை எட்டியுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வரும்போது இரு நாடுகளுக்கும் இடையே ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இருவழி பரிமாற்றம் செய்ய முடியும். இரு நாட்டு அதிகாரிகள் குழுவினர் மெய்நிகர் மூலம் இந்த திட்டம் தொடர்பாக கடந்த வியாழக்கிழமை ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்த பேச்சுக்களுக்கு இந்திய குழுவுக்கு ஒன்றிய மின்சாரத்துறை செயலாளர் பங்கஜ் அகர்வாலும் இலங்கை குழுவுக்கு மின் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவும் தலைமை தாங்கினர். இருதரப்பு அதிகாரிகளும் மின் கட்டமைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளனர். இது தொடர்பாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்புக்கு ஆயிரம் மெகாவாட் மின் இணைப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது. மின் தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் இலங்கையால் இந்தியாவிலிருந்து உத்தேச இணைப்பு திட்டத்தின் மூலம் மின்சாரத்தை இறக்குமதி செய்ய இயலும். மேலதிகமாக இருக்கும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இலங்கை அந்நிய செலாவணியை ஈட்ட முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ள உதயங்க ஹேமபால, இன்னமும் இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளின் தொழில்நுட்ப நிபுணர்கள் களப்பார்வைகள் மற்றும் முழுமையான மதிப்பீடுகளை முடித்துள்ளனர். அதே நேரம் கூட்டு தொழில்நுட்ப குழுவின் சாத்தியக்கூற்று அறிக்கையின் விரிவான முடிவுக்காக அரசாங்கம் காத்திருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா இலங்கை மின் கட்டமைப்பு இணைப்புக்கான யோசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்தே பேசப்பட்டிருந்தாலும் தீவிரமான நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே ஆரம்பமாகின. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் இரு நாடுகளின் அரசாங்கங்களுக்கும் ஒரு விரிவான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்தன. நீண்ட கலந்துரையாடலுக்கு பின்னர் தற்போது உத்தேச மின் இணைப்பு திட்டம் தொடர்பாக ஒரு இலக்கை அடைய இரு நாடுகளும் தீர்மானித்து இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி வழக்கு நீதிமன்றில் இன்று விசாரணை. செம்மணி சித்துபாத்தி இந்துமயான மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளது. செம்மணி புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. ஆயினும் புதைகுழி அமைந்துள்ள பகுதியில் நீர் வெள்ளம் தேங்கியுள்ளது காரணமாக அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பது தாமதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ள நிலையில் அடுத்த கட்ட அகழ்வு தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சோமரத்னவின் சத்திய கடுதாசிக்கு சட்டமா அதிபரின் ஆலோசனை தேவை, காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் தெரிவிப்பு. தூக்கு தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ச சத்திய கடுதாசி ஊடாக வெளிப்படுத்தியிருக்கும் விடயங்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற வேண்டியுள்ளது. எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிர்வாக சபை கூட்டத்தில் இது தொடர்பாக ஆராயப்படும் என்று காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் தவிசாளர் சட்டத்தரணி மகேஷ் கட்லந்த தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ள லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அந்த படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இந்த விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் சி விஜயவிக்ரம ஊடாக கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பியிருந்தார். இந்த உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கு தயார் என கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ச தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடுதாசியும் வழங்கியிருந்தார். அதன் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டதுடன் மேலும் இரு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடமும் ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டன. இது தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பிய போதே மகேஷ் கட்லந்த மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சோமரத்தின ராஜபக்ச அவரது சட்டத்தரணி ஊடாக அனுப்பிய சத்திய கடுதாசி எமக்கு கிடைத்துள்ளது. அவர் இப்போது வெளிப்படுத்தும் விடயங்களை கிருசாந்தி கொலை வழக்கு விசாரணையின் போதே வெளிப்படுத்தியிருக்கலாம். தூக்கு தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட கைதி ஒருவர் கூறும் விடயங்களை வைத்து நாம் விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது. இது தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற வேண்டியுள்ளது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விசாரணை வலயத்துள் வரும் போலீஸ் முப்படை அதிகாரிகள். லஞ்சம் ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு போலீஸ் மற்றும் முப்படை சேவைகளில் உள்ள சிரேஷ்ட அதிகாரிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விரிவான விசாரணையை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விசாரணையின் ஆரம்ப கட்டத்தில் போலீஸ், இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகளைச் சேர்ந்த உயர்மட்ட அதிகாரிகளின் சொத்து அறிவிப்பு பதிவுகள் முதலில் முழுமையாக பரிசீலிக்கப்பட உள்ளன. அதன் பின்னர் விசாரணையானது கீழ்மட்ட அதிகாரிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் கூறப்படுகின்றது. ஆணைக்குழு சிறைச்சாலை திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் குடிவரவு மற்றும் குடி அகழ்வு திணைக்களம் ஆகியவற்றில் கடமையாற்றும் அதிகாரிகளின் சொத்து விவர கோப்புகளையும் பின்னர் ஒரு கட்டத்தில் பரிசோதனைக்கு உட்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ்ச்செல்வனின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல். விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரோடு வீரச்சாவை தழுவிக்கொண்ட ஆறு மாவீரர்களின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு நிகழ்வு கிளிநொச்சியிலும் யாழ்ப்பாணம் கொக்குவிலிலும் நேற்று நடைபெற்றது. கிளிநொச்சியில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட அலுவலகமான அறிவகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வனின் திருவுருவ படத்துக்கு ஈகச்சுடர் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் கொக்குவிலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. சுடர் ஏற்றப்பட்டு ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டு உருவப்படத்துக்கு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக வெளியக பொறுப்புக்கூறல் இலங்கையின் முறைப்பாட்டை பரிசீலனைக்கு எடுத்தது ஐநா. வெளியக பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகம் கூறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கடந்த அமர்வில் இலங்கைக்கு எதிரான ஆதாரங்களை வெளியக பொறிமுறை மூலம் திரட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. பிரிட்டனால் கொண்டுவரப்பட்ட அந்த தீர்மானத்துக்கு இலங்கை அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகத்தில் முறையிட்டது. இலங்கையின் சம்மதம் இல்லாமல் மேற்கொள்ளப்பட்ட இந்த முடிவு இலங்கையின் இறைமையையும் ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டமைப்பையும் கேள்விக்குட்படுத்துகின்றது என்று அந்த முறைப்பாடில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது தொடர்பிலேயே தற்போது ஆராய்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகம் கூறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகமானது மேற்பார்வை மற்றும் சேவை மதிப்பீடு போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் ஒரு கட்டமைப்பாகும். ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்தின் அதிகாரங்களுக்கு அமைய அந்த கட்டமைப்பு பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதில் அரசு தொடர்ந்து தடுமாற்றம். மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த வருட இறுதிக்குள் இறுதி தீர்மானம் எட்டப்படாது என அரசாங்கம் கூறியுள்ளது. தேர்தல் முறைமை குறித்து தீர்மானம் எட்டப்பட்ட பின்னரே மாகாண சபை தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை இடம்பெறும் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். முன்னதாக மாகாண சபை தேர்தலை புதிய முறைமையில் நடத்துவதற்காக பழைய முறைமை கடந்த காலத்தில் ரத்து செய்யப்பட்டது. எனினும் இதற்குரிய நடவடிக்கை வெற்றியளிக்கவில்லை. எனவே மாகாண சபை தேர்தலை எந்த முறைமையின் கீழ் நடத்துவது என்பது பற்றி முதலில் தீர்மானத்துக்கு வர வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அனைத்து கட்சிகளின் இணக்கத்துடன் சிறந்த முறைமையை அறிமுகப்படுத்திய பின்னர் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனநாயகத்தை வெளிப்படுத்துவதற்காக மக்களுக்கு உள்ள உரிமையை அரசாங்கம் தடுக்காது. எனினும் தேர்தல் திகதி பற்றி தற்போது உறுதியாக கூற முடியாது என்றும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாளுக்கு தயாராகும் மக்கள், மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் ஆரம்பம். மாவீரர் நாள் நினைவேந்தலுக்காக வடக்கு கிழக்கில் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்து அலங்கரிக்கும் பணிகளை பொதுமக்கள் ஆரம்பித்திருக்கின்றனர். படையினரின் ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை தவிர்ந்த மற்றைய அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் துப்புரவு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. தமிழ் மக்களின் உரிமைக்கான போராட்டத்தில் தங்கள் உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி அஞ்சலிக்கும் மாவீரர் நாள் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாவீரர் வாரமாக அறிவிக்கப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் நினைவேந்தல் நடத்தப்படும். அவ்வாறே இம்முறையும் மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐந்து பில்லியன் பெறுமதியான போதைப் பொருள்களுடன் கைப்பற்றப்பட்டுள்ள படகு. இலங்கையின் மேற்கு கடற்பகுதியில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகிலிருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருந்த படகு நேற்று காலை திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதில் சந்தேகத்திற்கிடமாக இருந்த பொருட்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப்பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டு அவை மீட்கப்பட்டுள்ளதாகவும் மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் ஐந்து பில்லியன் ரூபாய் எனவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடந்த பத்து மாதங்களில் மட்டுமே நாற்பதாயிரம் கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்பாம். இலங்கையில் இந்த வருடத்தின் இது நாள் வரையில் சுமார் நாற்பதாயிரம் கோடிக்கும் அதிக பெறுமதியிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் சுமார் ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபது கிலோ போதைப் பொருட்கள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள கடற்படையின் பேச்சாளர், இவற்றில் ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு கிலோகிராம் கேரள கஞ்சா, எண்ணூற்றி முப்பத்தொன்பது கிலோகிராம் ஹெரோயின், இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு கிலோகிராம் ஐஸ் மற்றும் முப்பத்தி மூவாயிரம் கிலோகிராம் ஹஷிஷ் ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் ஒரு மில்லியனே அறுநூற்றி எண்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றொரு போதை பில்லைகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசுக்கு எதிரான போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் பங்கேற்க மாட்டார்களாம். அரசாங்கத்திற்கு எதிராக இம்மாதம் இருபத்தோராம் தேதி எதிர்க்கட்சிகள் நடத்தவுள்ள கூட்டு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் கலந்து கொள்ள மாட்டார்கள்.
என்று கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இந்த எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூறியிருந்தார். இதன் பின்பே மேற்படி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களின் முழுமையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் என பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் பங்கேற்பதில்லை என்று தீர்மானித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு மற்றும் நீதியை உறுதிப்படுத்துவது அவசியம். நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் மேம்படுத்துவது தீர்மானத்தின் ஊடாக தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு மற்றும் நீதியை உறுதிப்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் மைக்கேல் மெக்னோமாரா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் எனும் தீர்மானத்தினூடாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்டுள்ள ஆணையை கால நீடிப்பு செய்யும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அண்மையில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுடனான சந்திப்பின் போது இது பற்றி கலந்துரையாடி உள்ளதாக மைக்கேல் மெக்னமரா தெரிவித்துள்ளார். தமிழர் பிரச்சினை, அரசியல் தீர்வு, பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார். இச்சந்திப்பு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அவர், இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தீர்மானத்தினூடாக முன்னேற்றங்கள் அடையப்பட்டாலும் அதனூடாக தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு மற்றும் நீதியை உறுதிப்படுத்துவதற்கு ஆதரவளிக்கக்கூடிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.